கம்பர் பெருமான் எழுதிய சரஸ்வதி அந்தாதி பாடலில் அடுத்த பாடல் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 14 பாடல்கள் பார்த்துருக்கோம். அடுத்தது 15வது பாடல் பார்க்க போகிறோம். நாயகமான மலரகம் ஆவது ஞான இன்ப சேயகமான மலரகம் ஆவதும் தீவினையால் ஏயகம் மாறிவிடும் அகம் ஆவதும் எவ்வுயிர்க்கும் நாயகம் ஆவதும் தாதார் ஸ்வேத சரோருகமே. அருமையான பாடல். உலகில் உள்ள பூக்களுக்கெல்லாம் தலைமையாக விளங்குவது வெண்தாமரை மலர். இறைவனை உணர்ந்து அறியும் ஞானம் என்ற நன்மையை விளைவிக்கும் அறிவு என்னும் இரண்டின் இருப்பிடமாக விளங்குவது. தீமையை விளைவிக்கும் நினைவுகளால் விளையும் தீய செயல்களை மாற்றி நல்வழியில் கொண்டு செல்லும் இடமாக விளங்குவது. உலக உயிர்களுக்கெல்லாம் தாம் பிறந்த வீடாக விளங்குவது மகரந்தங்களை உடைய வெண்மை நிறமான தாமரை மலரே ஆகும். அந்த மலரில்தான் கலைமகளின் தாயாகிய கலைவாணி வாழ்கிறாள். காலம் கலைமகள் வீற்றிருக்கும் வெண்தாமரை மலர் தூய்மையின் அடையாளம். அத்தகைய தூய்மை பொருந்திய மனத்துடன் அவளை வழிபடல் வேண்டும். எந்த ஆசைகளும் துன்பங்களும் அவளை ஏதும் செய்வதில்லை. சிறந்ததிலும் சிறந்த பொருள் அவள். அவளால் கைகூடி வராத கலை என்று ஒன்றும் இல்லை. அவளுடைய அருள் எல்லாம் தரும் அப்படின்னு சொல்கிறார். முக்கியமாக எது என்னென்ன அகம் ஆவதுன்னா, உலகில் உள்ள பூக்களுக்கெல்லாம் தலைமையாக விளங்கக்கூடியது சரஸ்வதி அமர்ந்திருக்கும் வெண்டாமரை. அதையே மனசில் வச்சா தண்டாமரைக்கன்றி பெண்டாமரைக்கன்றி நின் பதம் தாங்க என் தண்டாமரைக்கு தகாது கொலோ அப்படின்னு வர இதில் சகல கலாவல்லி மாலையில் அது மாதிரி இது தண்டாமரை. அதில் இறைவனை உணர்ந்து அறியக்கூடிய ஞானத்தன்மையை விளைவிக்கிறதும் அந்த கலைமகளோட கருணை. அறிவு, அதை தெரிஞ்சிக்கிற அறிவு அப்படின்றதோடைய இருப்பிடமோ அதுதான் ஞானம். ஞானத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய ஞானம் வேணும் அப்படின்ற அந்த அறிவை தெரிஞ்சுக்கிறது ரெண்டுக்குமே அதுதான் இருப்பிடம். ஒரு தீமை நடக்குது அப்படின்னா அந்த தீமை ஏன் வந்தது, ஏன் என்ன செய்தால் வராமல் இருக்கும் அப்படின்னு நம்ம மனசில் உட்காந்து தீமையை விளைவிக்கும் நினைவு.